ஒரு மண் சட்டியும் ஒரு மண் அடுப்பும் மட்டும்தான் மிஸ்ஸிங். ஆத்தன்டிக்கான கிராமத்து ஸ்டைல் மீன் குழம்பு. மீன் குழம்பு பிரியர்களுக்கு மட்டும்தான் தெரியும் அது எவ்வளோ அமிர்தமாக இருக்கும்னு. 7 நாள் கொடுத்தாலும் சலிக்காமல் சாப்பிடுவோம். அப்படிப்பட்ட மீன் குழம்பு என்னோட ஸ்டைலில் கட கடன்னு சொல்கிறேன், கிடுகிடுன்னு நோட் பண்ணி இன்னைக்கு ஈவினிங்கே சமைச்சிடலாம். ஒரு பெரிய நெல்லிக்காய் சைஸ் அளவு புளி, உப்பு, மீடியம் சைஸ் தக்காளி, இது எல்லாத்தையும் ஒரு பாத்திரத்தில் போட்டு நல்லா கரைச்சி எடுத்துக்கோங்க. அது கூட 6 ஸ்பூன் மிளகாத்தூள் எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து கரைச்சி எடுத்தாலே பாதி மீன் குழம்பு ரெடி. சட்டி காஞ்சதும் எண்ணெய் ஊற்றி எண்ணெயில் ஒரு ஸ்பூன் வெந்தயம் போட்டு அது கூட 20 பல் பூண்டு தாராளமாக போடுங்க. பூண்டு வதங்கணும்னு அவசியம் இல்லை. பூண்டு போட்ட உடனே ஒரு மீடியம் சைஸ் வெங்காயம். வெங்காயம் கண்ணாடி பதமும் இருக்கக்கூடாது, தீஞ்சும் போகக்கூடாது. அதுக்கு நடுவில் கோல்டன் ப்ரௌன் கலரில் நல்லா வதக்கி எடுங்க. ஒரு கை அளவு கருவேப்பிலையும் கூட சேர்த்துக்கோங்க. நல்லா இந்த கன்சிஸ்டன்சியில் வதங்கி வந்த உடனே நம்ம ஏற்கனவே உப்பு, புளி, தக்காளி, மிளகாத்தூள் போட்டு கரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா, அந்த கரைசலை எடுத்து வதக்கி வச்ச வெங்காயத்தோட சேர்த்து ஒன்றா கலந்து நல்லா கொதிக்க விடணும். 10 நிமிஷம் கழித்து கரண்டியில் குழம்பு எடுத்து பார்த்தா கரண்டியில் குழம்பு ஒட்டணும். அந்த அளவுக்கு திக்னஸ் வந்த பிறகு தான் 4 பச்சை மிளகாயும் ஏற்கனவே கழுவி எடுத்து வச்சிருக்க மீன் துண்டுகளையும் போடணும். ஒரு 5 நிமிஷம் டிஸ்டர்ப் பண்ணாத அப்படியே விட்டுட்டோம்னா தானாகவே எண்ணெய் பிரிஞ்சு வரும். இப்போது ஆத்தன்டிக்கான மீன் குழம்பு கிராமத்து ஸ்டைலில் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இந்த குழம்பை மட்டும் சமைச்ச உடனே சாப்பிடாம கொஞ்ச நேரம் கழிச்சு, அதாவது நைட்டு சமைச்சு காலையில் சாப்பிடலாம், அப்படி இல்லைன்னா காலையில் சமைச்சு மத்தியானம் சாப்பிடலாம். அப்படி இருக்கும் டேஸ்ட்டு. பிலீவ் மீ, டேஸ்ட்டுக்கு நான் கேரண்டி. ஒரே ஒரு சின்ன டிப் மட்டும் சொல்கிறேன், ஃபாலோ பண்ணிக்கோங்க. தக்காளியை மட்டும் அரைச்சி ஊற்றியோ இல்லை வெங்காயத்து கூட வதக்கியோ செய்யாமல் புளி தண்ணி கூட கரைச்சி வச்சு செஞ்சு பாருங்க, டேஸ்ட் அப்படி இருக்கும். என்னோட ரெசிபியை உங்களுக்கு ஷேர் பண்ணியிருக்கேன். நீங்களும் ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருந்ததுன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இன்னைக்கு ஈவினிங்கே சமைச்சு சாப்பிட்டு பாருங்கள். டாடா பாய். இனி ஒரு வீடியோவில் சந்திக்கலாம்.